Arunachalam அப்படின்னு சொல்லி பேசிட்டு அந்த காப்பை கலட்டுவாங்க இல்லையா? ஸோ அது நான் அப்போல்லாம் அழுதுருக்கேன் நிறையா. ஐயோ தலைவரை இப்படி பண்ணிட்டாங்களே, அவர் இப்படி சோகமாக போறாரே, ஐயோ அழுகிறாரே தலைவா, நாங்கள் இருக்கோம் தலைவா, அந்த பாட்டி ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. அம்மாவோட ஒர்க் பண்ணாத ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன். அந்த அந்த நான் அதுக்கு இன்னும் நான் அவ்வளோ லக்கி ஆகலைன்னு நினைக்கிறேன் நான். உங்களோட அன்புக்கு அடிமையான நிறைய பேரில் நானும் இன்னைக்கு அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டேங்கம்மா. ரொம்ப நன்றி என்னை அழைச்சதுக்கு.
சும்மா அதாவது இந்த காலத்தில் நேரில் போய் கூப்பிட்டாவே வர்றது ரொம்ப கஷ்டம். வீடு ஏறி போய் வெயிட் பண்ணி அவங்களுக்கு கார்டு கொடுத்து அவங்க இருந்தும் இல்லைன்னு சொல்லி அனுப்புனதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன். அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. ஏன்னா இவர் வரேன்னு சொல்லிட்டாரு, என் பிள்ளை இன்னொருத்தர் வரேன்னு சொல்லிட்டாரு, கார்த்திக் தம்பி வரேன்ட்டாரு, இவங்கெல்லாம் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அவமானம் எனக்கு அவமானமாக தெரியுது.
Turnham Homes, L A Beach Meadow, Farm and Residential Plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Terranum Homes மற்றும் Anuj Tiles வழங்கும் Citi Fox Media proudly presents forty-five years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays. நீ ஜெயிச்சிருவேன்னு சொன்னா இந்த உலகம் கேட்காது, நீ ஜெயிச்சிட்டு சொல்லு இந்த உலகம் கேட்கும் அப்படின்னு அவர் ஒரு சூப்பரான ஒரு கோட்டே சொன்னாரு. நம்மளுடைய சீம ராஜாவா பிரின்ஸா இப்ப அமரானா இருந்து கலக்கக்கூடிய எங்கள் வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயன் அண்ணா on to the stage.
எல்லாருக்கும் வணக்கம். நன்றி உங்களுடைய கைத்தட்டலுக்கும் அன்புக்கும். Thank you, thank you. Love you too, love you பா. எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கவங்கள, இங்கே வந்திருந்தவங்கள அம்மாவோட ஒர்க் பண்ணாத ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன். அந்த அந்த நான் அதுக்கு இன்னும் நான் அவ்வளோ லக்கி ஆகலைன்னு நினைக்கிறேன் நான். பட் சீக்கிரத்தில் நான் ஏற்கனவே கருடன் ஃபங்க்ஷனில் சொன்னது தான், சீக்கிரம் அவங்களோட நடிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து சமீபத்தில் நடந்திருக்குமான்றது தெரியல. அவங்க இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் அது அது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸுங்கிறது ஓகே, அதை தாண்டி எத்தனை வருஷம் சினிமாவில் இருக்கோன்றது. நான் சினிமாவுக்கு வந்து பத்து பதினோரு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே நான் வந்து எனக்கு இவ்வளோ அனுபவம் இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ நாற்பத்தஞ்சு வருஷம்னா அவங்க எவ்வளோ விஷயங்களை லைஃப்பில் பார்த்துருக்கணும், எவ்வளோ வெற்றி, எவ்வளோ தோல்வி, எவ்வளவு சந்தோஷங்கள், எவ்வளவு கண்ணீர்கள், எவ்வளவு சிரிப்புகள், எவ்வளவு விருதுகள், எவ்வளவு மாலைகள், மரியாதைகள். ஆனால் அது எல்லாத்தையும் அப்படியே ஓரமாக வச்சுட்டு இன்னைக்கு அவங்க அப்படியே ரொம்ப சிம்பிளாக அழகாக நின்றுட்டு இருக்காங்க. உங்களுடைய இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் நீங்கள் சேர்த்து வச்ச இந்த அனுபவத்துக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தோட கூப்பிட்டாதான் அது நாங்கள் உங்களுக்கு செய்கிற மரியாதையாக இருக்கும். நிச்சயமாக அப்படி ஒரு கேரக்டரோட நான் உங்கள்கிட்ட சீக்கிரமே வருவேன்மா. நீங்கள் எவ்வளவு பேரை சம்பாதிச்சிருக்கீங்கன்னு பார்க்கும்பொழுது எனக்கு இன்னைக்கு நான் என்னுடைய டேக்அவே, என்னுடைய இன்னைக்கு இன்ஸ்பைரிங்கான மொமெண்ட்டாக இருக்கிறது அதுதான். கண்டிப்பாக பணம் சம்பாதிக்கணும், எல்லாருக்கும் சினிமாவில் அது முக்கியம்தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மனிதர்களை சம்பாதிங்க அப்படிங்கிறது தான் இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் vadivukkarasi அம்மாவுடைய இந்த ஜேர்னி சொல்லுதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இங்கேருந்து எனக்கு இருக்க டேக்அவே தான். உங்களை மாதிரி நானும் நிறைய மனிதர்களை சம்பாதிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்மா. அதுக்கு வந்து இன்னசென்ஸ் ரொம்ப முக்கியம். அதுதான் இப்போ சொன்னாங்க நீங்கள் எவ்வளோ இன்னசென்ட்னு சொல்லி. பட் இந்த சினிமா அவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்க விடாது. அது கூட நீங்கள் எப்படி போராடி இன்னும் அதை தக்க வச்சிருக்கீங்கன்றதை நான் தனியாக ஒரு நாள் உங்களை சந்தித்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேங்கம்மா. உங்களுக்குள்ளே இருக்க அந்த குழந்தைய தொலைக்காமல் இருக்கிறது, அந்த குழந்தைக்கு வயசு ஆகாது. இந்த நம்பர் வேணால் நம்ம ஏற்றிக்கிட்டே போகலான்னு நினைக்கிறேன், நாற்பத்தஞ்சு ஐம்பதுங்கிறது. என்ன இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கூப்பிட்டது ரொம்ப நன்றிங்கம்மா. ஆக்சுவலாக அவங்க ஃபோனில் நான் பேசினேன், இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கு நான் வந்துடுறேம்மா அப்படின்னு சொன்னேன். நான் எப்போ நேரில் வரட்டும்னு கேட்டாங்க. எதுக்கு நேரில்? ஐயோ நேரில் வந்து சொன்னால் தானே மரியாதையாக இருக்கும்னு அவ்வளவு ஸ்வீட்டாக கேட்டாங்க. அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், என்ன வேலை இருந்தாலும் தூக்கி ஓரமாக போட்டுரு, அவங்க இவ்வளவு ஸ்வீட்டாக கேட்குறாங்கன்னா அங்கே நம்ம இருந்தே ஆகணும்னு. உங்களோட அன்புக்கு அடிமையான நிறைய பேரில் நானும் இன்னைக்கு அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டேங்கம்மா. ரொம்ப நன்றி என்னை அழைச்சதுக்கு. அண்ட் இவ்வளோ பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் நீங்கள்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இதை இன்னும் ஸ்பெஷல் ஆக்கியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் கூட ஒரு ஸ்பெஷல் thanks. இந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகாக இருக்குது. ஹாப்பி பர்த்டேம்மா. எனக்கு உங்கள் பர்த்டேன்றது தெரியாது, இப்போ தான் நான் தான் இப்போ சொன்னேன், நான் எதுவுமே வாங்கிட்டு வரல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
டெஃபினெட்லி I think அவங்களுடைய பிக்கெஸ்ட் பர்த்டே கிஃப்டே உங்க கூட அந்த சீனாக தான் இருக்கும்.
அல்ல கூடி
அவங்க இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேடைக்கு வரும்போதும் சரி, சிவகார்த்திகேயன் கூட எனக்கு ஒரு படத்துல நடிச்சுட்டா போதும், எனக்கு அதுதான் ஆசை அதுதான் ஆசைன்னு பல தடவை சொன்னாங்க. உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அருணாச்சலம்ல நம்ம பார்த்த மாதிரி இருக்கிற ஒரு vadivukkarasi அம்மா மாதிரி ஒரு கேரக்டர் உங்களுக்கு வேணுமா, இல்ல சிவாஜி படத்துல என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு கொஞ்சம் மாதிரி ஒரு அம்மாவா வேணுமா?
ஆமாம், சிவாஜி தான். ஏன்னா எனக்கு வந்து நிறைய படங்கள் vadivukkarasi அம்மாவோட பார்த்துருக்கோம். பட் அருணாச்சலம் படத்தில் அருணாச்சலம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அந்த காப்பை கலட்டுவாங்க இல்லையா? ஸோ அது நான் அப்போல்லாம் அழுதுருக்கேன் நிறையா. ஐயோ தலைவரை இப்படி பண்ணிட்டாங்களே, அவர் இப்படி சோகமாக போறாரே, ஐயோ அழுகிறாரே தலைவா, நாங்கள் இருக்கோம் தலைவா, அந்த பாட்டி ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அவங்கள அப்படியே தான் இன்னும் இவ்வளோ டெரராக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. பட் சிவாஜியில் இருக்கிறது எனக்கு இன்னும் கூடுதலாக பிடிக்கும். ஏன் அப்படின்னா என்னோட அப்பத்தா அம்மாச்சி எல்லாமே அப்படிதான் இருப்பாங்க. இப்போ நான் கருடனில் பார்க்கும்போது கூட எனக்கு வந்து vadivukkarasi அம்மா நடிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. எங்கள் அப்பத்தாவையோ அம்மாச்சியோ கூட்டு போய் அந்த படத்தில் நடிக்க வச்சிருந்தா எப்படி இருந்திருக்குமோ அப்படி தான் இருந்தாங்க. அந்த மாதிரி ரோல் தான் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காங்க இல்லையா, அது அந்த ரோல்லே இருந்துச்சுன்னா நான் ஷூட்டிங்கில் இன்னும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அருணாச்சலம் வேணாம், சிவாஜி ஓகே.
நீங்க சொல்லுங்கம்மா, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு நீங்க ஆசைப்பட்ட உங்க எஸ்கே உங்களுக்காக இங்க வந்திருக்காரு.
சும்மா அதாவது இந்த காலத்தில் நேரில் போய் கூப்பிட்டாவே வர்றது ரொம்ப கஷ்டம். வீடு ஏறி போய் வெயிட் பண்ணி அவங்களுக்கு கார்டு கொடுத்து அவங்க இருந்தும் இல்லைன்னு சொல்லி அனுப்புனதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன். அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. ஏன்னா இவர் வரேன்னு சொல்லிட்டாரு, என் பிள்ளை இன்னொருத்தர் வரேன்னு சொல்லிட்டாரு, கார்த்திக் தம்பி வரேன்ட்டாரு. இவங்கெல்லாம் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அவமானம் எனக்கு அவமானமாக தெரியல, அதை விட்டுட்டேன். அதே மாதிரி நாசர் சாரும் ரொம்ப பிடிவாதம் பிடிச்சார். நான் இல்லை, நான் வந்து அங்கே இங்கேன்னாரு. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, அவர் டேட்டே நான் தான் பார்க்குறேன், நான் அனுப்பி வைக்கிறேன், you don't worry அப்படின்னு. அந்த மாதிரி இப்படியெல்லாம் இவங்களே வரும்போது என்னை வீடு வரல வர வச்சு என் காடு வருதுன்னு உள்ளேருந்து பார்த்தவங்க அவங்க இல்லைன்னு சொல்லி அனுப்புனாங்க பாருங்க. அந்த அவமானம் ஒன்றுமே இல்லை, தூக்கி போட்டேன்.
பா. கண்டிப்பாக மனிதர்களை சம்பாதித்தால் நம்மளை விட ஒரு பணக்காரன் இந்த உலகில் இருக்க முடியாதுன்னு அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு.
நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன்க்கா.
ஷோ ஷோ ஷோ
குட்டி எஸ்கே எப்படின்னு இருக்காரு?
குட்டியில குட்டியை விட இன்னும் குட்டி.
ஜூனியர்.
நல்லா இருக்காரு. அவரோட எனக்கு குகனோட தான் இப்போ மேக்ஸிமம் டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஷூட் இல்லாத நேரம் இப்போ வீட்டில் கம்ப்ளீட் ஃபாதராக இருக்கேன்னு நான் நம்புகிறேன். என்னை அப்படி ஆக்கிட்டாங்க. ஏன்னா ஒன் மந்த் ஆச்சு. ஸோ அதனால் அவரை ஆர்த்தி பார்த்துக்கிறாங்கன்றதுனால குகனை தான் நான் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக எனக்கு அந்த டியூட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஷூட்டிங் இல்லைன்னா இனிமேல் வீட்டிலே தான் இருப்பேன். இப்போ கிரிக்கெட் விளையாடுறதெல்லாம் கட் ஆயிடுச்சு, வீட்டில் மட்டும்தான் இருக்கேன் நான் இப்போ.
அவரோட கிரிக்கெட் விளையாடுறீங்க.
அவர் எல்லாமே அவர் என்னெல்லாம் விளையாட சொல்கிறாரோ அதெல்லாம் விளையாடணும். திடீர்னு அவர் வந்து நான் தான் சீமராஜா, உங்களை அடிக்கிறேன், நீங்கள் கீழே விழுங்கன்னுவாரு. கீழே விழுறேன். இப்போ கூட கேட்டார் எங்கே போறீங்கன்னாரு. அம்மா வந்து என் கூட நடிக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க கருடன் இது, அதை அவரும் பார்த்தார். அவரை அதை நான் மென்ஷன் பண்ணி அன்னைக்கு சொன்னேன்ல, அந்த பாட்டிக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன், அதுக்காக நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொன்னேன். நானும் வரவா அப்படின்னாரு. நீ வந்தீங்கன்னா நான் உன்னை பார்ப்பேனா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறேன், நீ இரு வீட்டில் நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன்.
க்ரௌடு வந்துரும்பா.
நல்லா இருக்காங்க. Thank you.
Thank you, thank you so very much. And மீண்டும் மனமார்ந்த நன்றிகள். இந்த தருணத்தில் டெரனம் ஹோம்ஸ் மேனேஜிங் டைரக்டர் ஆனந்த் ரவிச்சந்திரன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். Can we have you join us on stage, please?
Vadivukkarasi, we love you all. அம்மாலாம் சொல்ல மாட்டேன், நம்மெல்லாம் ஒரே வயசு தான்.